அனைவருக்கும் வணக்கம். இது மீ MEET TNPSC. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் யார்? உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் யார்? ஏ பிரதமர், பி அமைச்சரவை, சி நாடாளுமன்றம், டி குடியரசுத் தலைவர், இ விடை தெரியவில்லை. இ விடை தெரியவில்லை. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் யார்? உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எண்ணிக்கையை தீர்மானிக்கிறது யார்? ஏ பிரதமர். அதாவது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் உயர்நீதிமன்ற நீதிபதி எண்ணிக்கை மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடுது. இதை தீர்மானிக்கிறது யார்? இந்த இந்த மாநிலத்துக்கு எத்தனை நீதிபதி, இந்த மாநிலத்துக்கு எத்தனை நீதிபதி அப்படிங்கிறத தீர்மானிக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? உயர்நீதிமன்ற நீதிபதி எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் யார்? ஏ பிரதமர், பி அமைச்சரவை, சி நாடாளுமன்றம், டி குடியரசுத் தலைவர், இ விடை தெரியவில்லை. இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட மாநிலம் யூனியன் பிரதேசங்களுக்கு, ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசங்களுக்கு ஒரு நீ உயர்நீதிமன்றம் என்பதை கொண்ட ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை நிறுவுவதற்கு நாடாளுமன்றத்திற்கு அங்கீகாரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஏழாவது சட்ட திருத்தத்தின்படி ஒரு இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்களுக்கு ஒரு உயர்நீதிமன்றம் நிறுவ நாடாளுமன்றத்திற்கு அங்கீகாரம் வழங்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஏழாவது சட்ட திருத்தம். பஞ்சாப் ஹரியானா மாநிலத்துக்கு சண்டிகர் யூனியன் பிரதேச யூனியன் பிரதேசம் இது மூணுக்கும் சேர்த்து சண்டிகர் உயர்நீதிமன்றம் இருக்குது. பஞ்சாப் ஹரியானா மாநிலம் சண்டிகர் யூனியன் பிரதேசத்துக்கு ஒரு சண்டிகர் அப்படிங்கிற ஒரு சண்டிகர் உயர்நீதிமன்றம் இருக்குது. அந்தமான் நிக்கோபார் தீவு தீவுகளுக்கு எது உயர்நீதிமன்றம்னு கொஸ்டின் கேட்கலாம். அந்தமான் நிக்கோபார் தீவுக்கும் மேற்கு வங்காளத்துக்கும் கொல்கத்தா உயர்நீதிமன்றம் இருக்குது. டெல்லிக்கு தனி நீதிமன்றம். நம்ம பா பாண்டிச்சேரிக்கு வந்து நம்ம தமிழ்நா சென்னை ஹைகோர்ட்டு தான் பாண்டிச்சேரிக்கு. அதுமாதிரி அந்தமான் நிக்கோபார் தீவுக்கு கொல்கத்தா. டெல்லிக்கு வந்து ஒரு யூனியன் பிரதேசத்துக்கு மட்டும் தனி உயர்நீதிமன்றம் இருக்குது. டெல்லிக்கு தனி உயர்நீதிமன்றம் இருக்குது. அடுத்தது கவுகாத்தி உயர்நீதிமன்றம் வந்து மேற்கு வடகிழக்கு மாநிலங்களான அசாம், நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசத்துக்கு சேர்த்து கவுகாத்தி உயர்நீதிமன்றம் இருக்குது. கவுகாத்தி உயர்நீதிமன்றம், இது தலைமையகம் கவுகாத்தி. கிளைகள் எங்கெங்கே இருக்குன்னா இட்டாநகர், கொஹிமா, ஐஸ்வாலில் கிளைகள் இருக்குது. நீதிபதிகளின் எண்ணிக்கை வந்து உயர்நீதிமன்றத்துக்கு நீதிமன்றம் மாறுபடும். உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறாம் ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஆறு ஆறாம் நாள் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு ஜூன் அறுபத்தாறாம் ஜூன் அறுபத்தாறாம் நாள் விக்டோரியா மகாராணியினுடைய காப்புரிமை கடிதத்தின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் உயர்நீதிமன்றங்கள் இந்தியாவில் நிறுவப்பட்டுச்சு. அதில் முதல்ல நிறுவப்பட்ட உயர்நீதிமன்றம் எதுன்னா கொல்கத்தா உயர்நீதிமன்றம் தான் முதல் முதல் நிறுவப்பட்டு வில்லியம் கோட்டையில் நிறுவனாங்க. இப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் இந்த மூணு உயர்நீதிமன்றங்களும் சென்னை, மும்பை, கொல்கத்தா உயர்நீதிமன்றங்கள் நிறுவப்பட்டு இதுக்கு இருந்துச்சு. உயர்நீதி முதல்ல நிறுவப்பட்ட நீதிமன்றம் கொல்கத்தா, ரெண்டாவது நிறுவப்பட்ட நீதிமன்றம் மும்பை, மூணாவது நீதிமன்றம் நிறுவப்பட்ட நீதிமன்றம் சென்னை. இப்போ உயர்நீதிமன்றம் வந்து லண்டனுக்கு அடுத்து பெரிய நீதிமன்ற வளாகம், உயர்நீதிமன்ற வளாகம் உள்ள ஒரே இது எதுன்னா சென்னை தான். நீதிமன்ற வளாகமே சென்னை சென்னை தான் வந்து லண்டனுக்கு அடுத்து உள்ள மிகப்பெரிய நீதிமன்ற வளாகம் உள்ளது வந்து சென்னை சென்னை உயர்நீதிமன்றம் தான் லண்டனுக்கு அடுத்து உள்ள மிகப்பெரிய நீதிமன்ற வளாகம். இப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் மூணு நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. சென்னை, மும்பை, கொல்கத்தா. சென்னை லண்டன் லண்டனுக்கு அடுத்த மிகப்பெரிய உலகிலேயே மிக ரெண்டாவது நீதிமன்ற வளாகம் கொண்டுள்ளது வந்து சென்னை உயர்நீதிமன்றம். இந்த கொஸ்டின்லாம் வரும். இப்போ முதல்ல ஒரு நிறுவப்பட்ட உயர்நீதிமன்றம் கொல்கத்தா, சென்னை உயர்நீதிமன்றம் மூன்றாவது நிறுவப்பட்டுச்சு. லண்டனுக்கு அடுத்து உலகிலேயே மிக அதிக மிக பரந்த வ வளாகத்தை கொண்டுள்ள நீதிமன்றம் வந்து சென்னை. ரெண்டாவது மிகப்பெரிய பரந்த வளாகம் உள்ளது சென்னை. விக்டோரியா மகாராணி காப்புரிமையின் அடிப்படையில் உயர்நீதிமன்றம் இந்தியாவில் நிறுவப்பட்டுச்சு. மாநிலத்திற்கு மாநிலம் உயர்நீதிமன்ற நீதிபதி எண்ணிக்கை வந்து மாறுபடும். உயர்நீதிமன்ற நீதிபதி எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் குடியரசுத் தலைவர். உயர்நீதிமன்ற நீதிபதி எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் குடியரசுத் தலைவர். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று பஞ்சாப் ஹரியானா மாநிலத்துக்கு சண்டிகர் யூனியன் பிரதேசம், சண்டிகர் யூனியன் பிரதேசம் சண்டிகர் உயர்நீதிமன்றம் இருக்குது. அதுமாதிரி டையூ டாமன் தாத்ரா ஹவேலிக்கு வந்து மும்பை நீதிமன்றம். இது மாதிரி ஒவ்வொரு நீதிமன்றம் இருக்குது, அதை பார்த்துங்க. இந்த மாதிரி நீதிமன்றங்களை பார்த்துங்க. உத்தரப்பிரதேசத்தோட நீதிமன்றம் வந்து அலகாபாத் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம். இது மாதிரி உயர் நீதிமன்றங்கள் வந்து இது மாதிரி வெவ்வேறு மாநிலம் வெவ்வேறு தலைநகரங்களோட இருக்குது. அதேமாதிரி லட்சத்தீவுக்கு வந்து கேரளா உயர் கேரளா உயர் நீதிமன்றம் தான் லட்சத்தீவுக்கு உள்ள உயர் நீதிமன்றம், லட்சத்தீவு இதுக்கெல்லாம். இது மாதிரி யூனியன் பிரதேசத்துக்கு எது நீதிமன்றம் அப்படின்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அடுத்தது நம்ம அந்த கொஸ்டினுக்கு போவோம். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தா குடியரசுத் தலைவர். உயர்நீதிமன்ற நீதிபதி எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் யார்? குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர். உயர்நீதிமன்ற நீதிபதி எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் குடியரசுத் தலைவர். உயர்நீதிமன்ற நீதிபதி எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் குடியரசுத் தலைவர். டி வந்து ஆன்சர். Thank you for வாட்சிங். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், நம்ம ஒவ்வொரு இதாக போட்டுட்ருக்கோம். Thank you.